வணக்கம், நான் ஞானகுரு, உயிர்வேலி ஞானகுரு. இது ஈச்சை. இது வந்து நிறையா மருத்துவ குணம் இருக்குது. பிஞ்சிலே இதை வந்து சாப்பிடுவாங்க. குழந்தையா இருக்கும்போது, சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்ம நிறையா சாப்பிட்ருக்கோம். பிஞ்சாக இருக்கும்போது அப்படியே பறித்து சாப்பிட்றலாம். பழுத்ததுக்கப்புறம் நல்லா கருப்பாக வரும் இந்த பழம். அதுக்கப்புறம் தான் இதை சாப்பிட முடியும். பேரிச்சம்பழம் அதோட சுவை வந்து இதில் இருக்கும். இது யானை கத்தான் இது பேர். இது இன்னும் சைஸ் நல்லா மடல் மடலாக பெருசாக வரும். அந்த நல்லா இவ்வளோ அகலத்துக்கு நல்லா விரிஞ்சே வரும். ஏக்கர் அதிகமாக இருக்கிறவங்க இதை ஒரு 5-6 அடி ஆக்கிரம் பண்ணும். இந்த வேலியை வச்சுக்கலாம். இது கருவேப்பிலை. நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் அவசியம் ஒரு 10 அடிக்கிட்டையாவது வைக்கணும். 1-2 இருந்தால் கண்டுக்க மாட்டுறாங்க. இப்போ அதனால 10 அடி நெருக்க வச்சுட்டோன்னா அப்பப்போ கவாத்து பண்ணி போடுறதும் சரி, நம்ம பார்க்கும்போது பார்வை இழுக்கும். அதை அவசியம் அதை பயன்படுத்துறதுக்காக 10 அடியில் அதை வைக்கணும் வேண்டி இருக்குது. இதுதான் விளாம்பழம். அண்ணா ஜூஸ் இது செஞ்சு அண்ணன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல அமிர்தம்னு சொல்லிட்டு இதை எடுத்து இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது உயிர்வெளிக்காக நம்ம வைக்கலாம். இது ஒரு 20 அடி கேப்பில் ஒன்று ஒன்று 20 அடி இடைவெளியில் இதை வந்து வச்சுக்கலாம். இதை கவாத்து பண்ணி வச்சுக்கிட்டா நல்லா முள் நல்லா படர்ந்து விரிஞ்சு வரும். இதேமாதிரி நெருக்க வச்சுக்கலாம். மூங்கில் இது நிறையா ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. இதுவுமே ஒரு 10 அடிக்கு நம்ம வீட்டுக்குள்ள வச்சுக்கலாம். விவசாய நிலங்களில் எவ்வளோ இடம் இருந்தாலும் இதை வச்சுக்கலாம். தண்ணி கொஞ்சம் தேவைப்படும். தண்ணி இருக்கிறவங்க இந்த மூங்கில வந்து வச்சுக்கலாம். சீத்தா இது ஆடு சாப்பிடாது, நிறையா பழங்கள் கொடுக்கும். அந்த பழங்கள் வந்து அவ்வளோ நன்மை கொடுக்கும். இது நிறையா ஒரு தடவை இப்போ வச்சுட்டா போதும். நிறையா பழங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆடு சாப்பிடாதுங்கிறதுனால இதை உயிர் வெளியில் இதை வச்சுக்கலாம். இதை தெரிய மாட்டேங்குது எது எது உயிர் வெளியில். அண்ணா கொஞ்சம் வந்துங்க. சீத்தாங்கண்ணா, சீத்தா. ஆமாம், இது வந்து இது உயிர் வெளியில் வைக்கலாம். இது நிறைய அங்கங்கே முளைச்சி வரும். பழத்தை சாப்பிட்டு அப்படி கொட்டையை போட்டுட்டாலே நிறைய விதையை போட்டாலே நிறைய வந்துடுது. அதனால் இது வந்து அன்னாசி பழங்கண்ணா, 2 அடிக்கு 1 அன்னாசி பழங்கள். வீட்டுக்கும் பக்கத்துலேயும் வச்சுக்கலாம், வயல்வெளியிலையும் வச்சுக்கலாம். இது ஒரு தடவை நடவு பண்ணிட்டா போதும், பழங்கள் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆடு மாடு சாப்பிடாதுங்கிறதுனால இந்த நந்தியாவட்டை, பெரிய நந்தியாவட்டை பூ பெருசாகவும் இருக்கும், சின்னதாகவும் இருக்கும். நம்ம வீட்டு பூஜைக்காக அந்த பூக்களை எடுத்து பயன்படுத்திக்கலாங்கண்ணா. சப்பாத்தி கல்லி இதில் தான் அந்த பழம் வரும். நிறையா மருத்துவ குணம் இருக்குன்னு மதுரையிலேருந்து ஒருத்தவங்க இந்த பழங்களை எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம உயிர்வெளியில் இதையும் நம்ம வச்சுக்கலாம். ஆனால் இது வைக்கிறதுனா நம்மள்ட்ட பேசினதுக்கு அப்புறமா வைங்க, இது கொஞ்சம் பரவி போகும். அதனால் எப்படி வைக்கணும் எப்படிங்கிறத நம்மளே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். தமிழ்நாடு முழுக்க எல்லா செடியுமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதாவது இது மருக்காரை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம். நிறையா மருத்துவ குணம் உள்ளது. இதை இந்த பரம்பை செடி குரங்குகள் வராமல் இருக்கிறதுக்காக உள்ளது. நிறையா கொஞ்சம் பெரிஞ்ச இடத்த கொஞ்சம் ஆக்கிரம் பண்ணிட்டு வரோம். ஆனால் வேலி சரியான வேலி. இது மருதாணியும் வேலியில் ஒரு 10 அடிக்கு வீட்டை சுற்றி வச்சுக்கலாம், வயல்வெளியிலையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வரிச்சு பிடிச்சிட்டோம்னா நல்லாவே இருக்குது. இது இலந்தையுமே நம்ம தெரியும் எல்லாத்துக்கும். இது வந்து நம்ம நாட்டு இலந்தை, சின்ன இலந்தை. இதுவும் வேலிக்கை பயன்படுத்துறது. இதுதான் அந்த செங்காலின்னு சொல்றது. முள் வந்து இலையிலையும் இருக்கும், தண்டுலையும் இருக்கும். வேலிக்காக பயன்படுத்தலாம். கலக்காய், இது வந்து அந்த பழங்கள், அந்த கலக்காய் நிறைய இதுக்கு இதை பயன்படுத்துகிறாங்க. ஒரு தடவை வச்சுட்டா 3 வருஷம் ஆகும் உயிர் வெளியே வர்றதுக்கு. ஆனால் இதையும் நம்ம வைக்கலாம். இந்த கள்ளி வீட்டுக்கும் பக்கத்தில் வைக்கலாம், நிறைய ஆக்சிஜனை கொடுக்கக்கூடியது. இந்த கள்ளிலாம் இப்போ அழிஞ்சிக்கிட்டே வருது. எங்கே பார்த்தாலும் இந்த கள்ளி இருந்துச்சு. ஏன்னா அந்த கள்ளி செடி எல்லாத்தையுமே எடுத்துடுறாங்க, எடுத்துட்டு கம்பி வேலி தான் போடுறாங்க. ஆனால் இது ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம ஆஸ்பத்திரி பக்கம் போக வேண்டியதில்லை, நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் இருந்துச்சுன்னா அவ்வளோ ஆக்சிஜனை கொடுக்குது இது.
பாம்பு வரும்ல?
இல்லை, அதுக்கு பாம்பு அப்படின்லாம் ஒன்றும் வராதுங்கய்யா. இப்போ அது ஒரு அச்சம் இருக்குது. ஆனால் நீங்கள் காம்பவுண்ட் சோறு போட்டிருந்தாலும் அதுலேயும் ஏறி வந்துடுது. ஆனால் இதுக்காக விரும்பி வர்றதில்லை. ஆனால் அப்படியே வந்தாலும் நம்ம வீட்டை சுற்றி பக்கத்தில் போட்டோம்னா தவளை எதுவும் அந்த உயிர்வெளியில் இருக்கும், அதில் பாம்பு சாப்பிட்டு அப்படியே போயிடும். உள்ளே வராமல் ஒரு தடுப்பாக தான் இருக்கும் உயிர்வெளி. ஆனால் பாம்பு உள்ளே வந்துடும்னு அந்த பயம் வேண்டியதில்லை. உயிர்வெளி வைக்கிறவங்க அது ஒரு அச்சம் இருக்குது. ஆனால் அந்த உயிர்வெளி வைக்கிறதுனால பாம்பு வர்றதில்லை. வந்தாலும் அதை தாண்டி போகாது. அதில் இருக்கிற தவளை பல்லி மற்றதை சாப்பிட்டுட்டு வெளியில தான் போயிருமே தவிர உள்ளே வர்றதுக்கு அது உணவு கிடைச்சிருது இல்லையா, அதனால திருப்பி உணவு தேடி வர்றதில்லை. அதனால அந்த உயிர்வெளியிலே அது சாப்பிட்டுட்டு போயிடும் வர்ற ஐந்துகள். இது வந்து சடைச்சி. இது வந்து மலையில இருந்து இந்த விதைகளை சேகரிப்பு பண்ணி இதை எடுத்துட்டு வந்தேன். இது நிறைய முள்ளு நிறையா இருக்குது. நம்ம போகிற இடங்களை இதை பார்த்து இது வேலிக்காய் வைக்கலாம். நல்ல முள்ளாக இருக்குது வேலிக்கு, இதையும் நல்லா வச்சுக்கலாம். முள்ளு இது இந்த இதில் ஒரு 10 வகை முள்ளு செடி இருக்குது நம்மள்கிட்ட. இது கொடுக்காப்புளி, இது 20 அடிக்கு ஒன்று விட்டுறலாம். மீதி வந்து கவாத்து பண்ணிகிட்டே வந்தோம்னா கொடுக்காப்புளியிலே உயிர் வேலியாகவும் வச்சுக்கலாம். நம்மள்ட்ட கொடுக்காப்புளி விதைகளை போட்டுவிட்டு வளர்த்து அது மாதிரி ரொம்ப எளிமையாக உயிர் வேலியை செலவு இல்லாமல் இது மாதிரி வேலிகளையும் அமைச்சிக்க முடியும். என்ன ஆடு சாப்பிடும் கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு அது சாப்பிடாம பார்த்துக்கிட்டோம்னா சரி. இது வீட்டுக்கும் பக்கத்துலேயே நம்ம இதை வச்சுக்கலாம். ரொம்ப அழகாக இதில் ஒரு 5-6 வகையான அரளி செடி இருக்குது. நம்மளுமே வீட்டுக்கு பக்கத்தில் வைக்கிறதுக்கு ஒரு 100-200 அடி இருக்குது அப்படின்னா இது மாதிரி ஒரு 10-10 அடியில் நம்ம அமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது எதெல்லாம் வீட்டுக்கு பயன்படுது, நம்மளுக்கு பயன்படுது, ஆடு மாடுகள் பயன்படுது, மீதி பூஜைக்காக பூக்கள் பயன்படுது, இது எல்லாமே பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோங்கண்ணா.
இது மாயன் கீரைங்கண்ணா. இதுவுமே வேலிக்கு வச்சுக்கலாம். இந்த கீரையை பயன்படுத்துகிறாங்க, சாப்பிட்டுக்கலாம். உணவுக்காக பயன்படுத்திக்கிறது தான். இது ஆடு மாடு சாப்பிட்றது நான் சாப்பிடாதுங்கண்ணா, சாப்பிடாது, நம்ம தான் சாப்பிட்றது. இதுதான் கலர்ச்சிக்காய். அது பெண்களுக்கு ரொம்ப முக்கியமாக உள்ளது இந்த கலர்ச்சிக்காய். இது வந்து இண்டுன்னு சொல்கிறது, சீக்கு முள் கொடியாக போகக்கூடியது. இது முள்ளு முருங்கை. இதை வீட்டுக்கு பக்கத்துலேயே நம்ம வந்து ஒரு 2-3 செடியை வச்சுக்கலாம், வயல்வெளியிலையும் வச்சுக்கலாம். ஆடு மாடு வளர்க்குறவங்க தீவனமாக இதை உடச்சி போட்டுக்கிறதுக்கு பயன்படுத்திக்கலாம். இது வந்து நீர் நொச்சி, வீட்டுக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம், நல்லா பசுமையாக இருக்கும். இது மருத்துவ குணம் இருக்குது, நிறையா மருத்துவ குணம் உள்ளது தான் நீர் நொச்சி. அதான் இது கள்ளி, யானை வராமல் தடுக்கிறதுக்கு முக்கியமாக கோயம்புத்தூர் பல இடங்கள்ல நம்ம இதை பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த காட்டு பன்றிகளும் தடுக்கிறதா இந்த வேலி இருக்குது. நான் இது அழகுக்காக அந்த கலர் பூச்செடிகள் வந்து ஒரு புதர் மாதிரி இருக்குது, அந்த இடத்த சரி பண்ணணும் அப்படின்னா இந்த செடிகளை வச்சுட்டா அதையெல்லாம் ஆக்கிரம் பண்ணி இந்த பூ பூ கலர் கலர் பூக்களாக அதை வந்து கொடுத்துரும் சாலையோரத்தில். இதுதானே இந்த பேர் டக்குன்னு வரும், ஒதியன் போத்து. காய்கறிகளுக்காக இந்த மரத்தை வச்சுட்டு காய்கறிகள் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் இந்த ஒதியன் போத்துல வச்சு வீடு கட்டுறதுக்கு இதையும் வச்சு உயிர் உள்ள ஒரு மரமா இதை பயன்படுத்துறாங்க. உயிர் உள்ள மரமா நல்லா மொத்தமா அதை அப்படியே வச்சிடுறாங்க. பந்தலும் போட்டுக்கிறாங்க, காய்கறி பந்தலும் போட்டுக்கிறாங்க. வீடு அமைக்கிறதுக்கு கூட இதை 2-3 இடத்துல பார்த்தேன், இதையும் பயன்படுத்துறாங்க. அடுத்து இதை தண்ணி ரொம்ப இருக்குது அந்த இடத்துக்கு என்ன பண்றது, வேலி வைக்கணும் அப்படின்னா ஒன்றும் வழி இல்லை அப்படின்னா இந்த நெய்கொட்டை நாமனுக்கு இந்த இதை வச்சுக்கலாம். இது வந்து என்ன பயப்படுவாங்க, கீழே இடத்த ஆக்கிரம் பண்ணிக்கணும் அப்படின்னு. அப்படி கிடையாதுங்க. இது வந்து நேர் நேராக இப்போ வச்சிருக்கேன் இல்லையா, இந்த மாதிரி வச்சுட்டா இது நேராக தான் போகும், கீழே சாஞ்சு விழுவாது. ஸோ அதனால இந்த தண்ணி இருக்கிறவங்க வயல்வெளிக்கு இந்த நெய்க்கோட்டை ஆமணக்கை பயன்படுத்திக்கலாம். அப்போ இதான் அந்த நைட்ரஜன் சத்துக்கு கொடுக்கக்கூடியது. இந்த கிளறி செடியா இது பேர். இதையும் வேலியாக நம்ம பயன்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். காட்டு ஆமணக்கு இது வந்து ஒரு மலைக்கு வச்சு விட்டோம் அப்படின்னா ஒரு வருஷத்துல நல்லா வேலி அமைப்பாக வந்துடுது. செலவு கம்மியாக நெய்க்கோட்டை ஆமணக்கு இருக்குது. இந்த விராலி செடி ரொம்ப ரொம்ப மருத்துவ குணம் உள்ளது. ஆடு மாடு சாப்பிடவே சாப்பிடாது. இதை நம்ம நாத்தாப்பை தான் எடுத்து பல பல வருடங்கள் பயிற்சி முயற்சிக்கு எடுத்து அதுக்கப்புறமா இப்போ தான் நம்ம இதை கொண்டுட்டு வந்திருக்கோம். அவ்வளோ சீக்கிரத்தில் அந்த நாற்று வரலைங்க, அது இப்போ தான் நம்ம அதை கொண்டுட்டு வந்திருக்கிறோம். இப்போ விதை வந்துக்கிட்டு இருக்குதுங்க, இந்த நாற்று வந்துக்கிட்டு இருக்குது அதை போட்டு. அப்புறம் கிழுவை, இது ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரியும்.
இந்த கிழுவை இது மாதிரி ஒரு அமைப்பில் நம்ம வீட்டுக்கும் பக்கத்தில் வச்சுக்கலாம். ஒரு டிசைன் பண்ணி வயல்வெளியிலையும் வைக்கலாம். நிறையா கிழுவையில் கொஞ்சம் பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் இப்போ நம்ம வயல்வெளி நிலம் வச்சிருக்கிறவங்க ஒரு மாதிரியா நம்ம ஒரு தடவை பேசிடுறோம். பேசிட்டு என்ன பிரச்சனை இருக்குது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு அவங்க எடுத்தோன்னே என்ன சொல்கிறாங்க, கிழுவை தான் கேட்குறாங்க. வேற மற்ற வேலிலாம் இருக்கிறது தெரிய மாட்டேங்குது. அதுக்கு தான் நம்ம இப்படி காட்சிப்படுத்தி இருக்கிறோம். ஏன்னா கிழுவை மட்டும் இல்லை, உயிர் வேலிக்கு இத்தனை வகையும் இருக்குது. அந்த இடத்துக்கு தகுந்தாப்புல வேலிகளை அமைச்சிக்கலாம். நான் அது மாதிரி அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டுக்கிட்டு உயிர் வேலி வைக்கணும். தண்ணி இல்லை அப்படின்னா தண்ணி வறட்சி நம்பி வர, மழையை நம்பி வரக்கூடிய அந்த செடிகளை வச்சு கொடுக்குறோம். தண்ணி இருக்குது, ஏரியா பெருசாக இருக்குது அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல நிறையா வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்புறம் மேற்கொண்டு உயிர்வேலி உங்களுக்கு வைக்கிற தேவை இருக்குது அப்படின்னா நம்மளை தொடர்பு கொண்டு பேசுங்க. 9626743459. நன்றிங்க.